நாதி இல்லே.
ஐயா வாழ வெளியுமில்ல, வாழ வெளியுமில்ல, எங்களுக்கு வழக்காட நாது இல்ல.
ஐயா எங்களுக்கு இருக்க இடமும் இல்லே, இருக்க இடமும் இல்லே, நாங்க இனி இந்த போறதில்லே.
ஐயா இருக்க இடமும் இல்ல, இருக்க இடமும் இல்ல,
சுவாமி
இந்த சன்னள வெள்ளச்சாமி நாங்க இனி இருக்க போவதில்லை.
ஐயா நாங்க ஒன்னாக வாழ்வோம் ஒண்ணு, இன்றைக்கு நாங்க ஒன்னாக வாழ்வோம் ஒண்ணு, நாங்க ஊரை வெட்டி ஓடி வந்தோம்
ஆஹா, ஒன்னாக வாழ்வோம் ஒண்ணு நான் என்ன கட்டுவமே ஆக்கலடா.
சுவாமி.
நாங்க ஊரை விட்டு போறோம் அம்மா,
நாங்க ஆனந்தம்மா வாழ்வோம் ஒண்ணு, ஆனந்தம்மா வாழ்வோம் ஒண்ணு, இன்றைக்கு நாங்க அடியெடுத்து வந்தோம் ஐயா.
அடியெடுத்து வந்தோம் ஐயா.
ஐயனா வெட்டுப்பட்டு செத்தாலுமே, வெட்டுப்பட்டு செத்தாலுமே இந்த சண்டால வெள்ளச்சாமி ஏன் வேலை போய் தாலி கட்டும்
ஐயா நாங்க வெட்டுப்பட்டு செத்தாலுமே, வெட்டுப்பட்டு செத்தாலுமே
சுவாமி.
என் விரல் போய் தாலி கட்டும்.
நான் கண்ட தொண்டு ஆனாலுமே, கண்ட தொண்டு ஆனாலுமே இந்த சண்டால வெள்ளச்சாமி ஏன் முண்ட போய் தாலி கட்டும்
நாங்க கண்டதுண்டோ ஆனாலுமே, கண்டதுண்டோ ஆனாலுமே
சுவாமி.
என் முன்ன போய் தாலி கட்டும்.
நான் செத்தாலுதான் செத்தாலுதான் சாவேனையா, சாவேனையா, சீமாட்டி சீமாட்டி மடியினிலே
சாவேலையா சாவேலையா செத்தாலுதா சாவேலையா சாவேலையா சீமாட்டியா அழியலதா.
சாவேனையா, சாவேனையா, மாண்டாலுதான் மாண்டாலுதான் மடிவேனையா, மடிவேனையா, மங்கையவே மடியிலதான்
நம் ஆண்டாளுமே மடிவேலையா மடிவேலையா மங்கையவ மடியிலதா.
மடிவேனையா, மடிவேனையா. சுவாமி வாழ்ந்தா என் வெள்ளையம்மா கூட ஒரே ஒரு நாள் மட்டும் வாழ்ந்தா போது சாமி. செத்தா இந்த வெள்ளச்சாமி உசுரி என் வெள்ளையம்மா மடியிலேயே புகட்டு சாமி.
சும்மா காமிச்சு
மகனே வெள்ளைச்சாமி, உன்னை 10 மாசம் தாய் பெரிதா தெரியல அல்லவா?
சுவாமி
அந்த பெண்ணாகப்பட்டவளோ உனக்கு பெரிதா தெரிந்தாள். அப்படின்ற காலத்தினாலே உன் வாழ்வும் உன் சாவும் அந்த பெண்ணுடனே போகட்டும்.
அகட்டு சுவாமி.
அது மட்டும் இல்லாமல் அதோ என் கேள்விகள் பாலம் செவ்வாழது தெரியும் அல்லவா?
பாண்டிமையா
அங்கே உனக்கு 3.75 நாள் மட்டும் அடைக்கல தெரிகின்றேன். அப்படி அந்த செவ்வாழத பிள்ளை வராமல் இருந்தால் வாழம் அடைக்கல தெரிகின்றேன். அப்படி அந்த செவ்வாழதை விட்டு வெளியே வந்தால் அவர்கள் அனைத்தும் 7 ஒரு வெட்டி கொண்டிருவார்கள்.
சுவாமி.
செல்ல விலையில் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் நாங்க என்ன சாமி செய்கிறது?
ஆ
உங்களுக்கு துணையாக அந்த வேடுவர் ஒன்றை ஆடி பாடி வருகிறது.
துணையாக
நீங்கள் அவர்கள் அடைக்கலாம் ஆடி செல்லுங்கள், நான் சென்று வருகிறேன்.
அகட்டு சுவாமி, சென்று வாருங்கள் ஐயா. வேடுவர் கொட்டந்தேடி கொட்டந்தேடி நாடிடுவ வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
வெடுவரின் கூட்டம் தேடி கூட்டம் தேடி நாடிடுவோம் வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உகிரவனைய வச்சு பனைய வச்சு வடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
பாரு சாமி பாரு, இவ பழைய கோரத்தி.
பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி.
பாரு சாமி பாரு, இவ பழைய கோரத்தி. பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த கோரத்தி. கேளு சாமி கேளு, கேளு சாமி கேளு, இவ பழைய கோரத்தி.
ஆ
புருஷனுக்கு உதவி வந்தா அழகு சக்களத்தி. பாரு சாமி.
போடுறா. ஆ டேய் இந்தா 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 போடுறா. டேய் ஆ டேய் ஆ டேய் ரெண்டு முட்டை வாங்கணும் வாங்கணும்.
அரே சாமி.
ஆ பச்சை குத்துறீங்களா சாமி?
ஆமா சாமி.
எங்கே குத்துவீங்க?
உங்களுக்கு எங்க குத்தணுமோ அங்க குத்துது சாமி.
இந்த எனக்கெல்லாம் குத்த வேணாமா?
சரி சாமி.
நான் குத்திட்டேன்.
சரி.
இந்த தாளக்கார பையன் இருக்கான்ல,
தாளக்கார பையனுக்கு என்ன குஞ்சுல குத்தணுமா சாமி, நெஞ்சில குத்தணுமான்னு கேட்டேன். அதான் நெஞ்சில குத்தணுமா?
ஒரே வார்த்தையில் என்னால் பேச முடியாத அளவுக்கு வாய் அடைச்சிட்டேன்.
சொல்லு சாமி.
ஆ
என்கிட்ட நரி கொம்பு இருக்குது, வேணுமா சாமி?
ஆ ஏன் முழுசாதான் வாங்க முடியல, நாளைக்கு தான் வாங்க முடியல. சரிம்மா.
அது சாமி, நாங்க ரொம்ப ஊரெல்லாம் சுத்தி வந்திருக்கோம்.
ஆ ஆ சரி.
உன் முகத்தை பார்த்தா ஏதோ பாவமா இருக்குது. வீட்டுல என்னமோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். என்ன பிரச்சனை இருந்தாலும் ஏன்ட்ட சொல்லு சாமி.
ஆ பக்கத்து ஊர்
ஆ, உனக்கு ஒரே தாயத்தை மட்டும் கட்டித்தரேன். அந்த தாயத்தை கட்டினா உங்க புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டையே வராது.
தாயேத்தா. சரி விடு, அதனால ஒன்றும் இல்லை.
ஆனா அதுக்கு ஒரு வழி இருக்குது.
என் வீட்டிலேருந்து 3 கிலோமீட்டர் கூட உன் வீடு இல்லை.
சரி, அதான் சாமி, அந்த தாயத்தை கட்டினா நீ ஒண்ணு பண்ணணும்.
வந்துடுறேன். ஆ
அந்த தாயத்தை கட்டுனா நீ ஒண்ணு பண்ணணும்.
ராலிமலையில் இருக்காரு. ஆ. என்ன பண்ணணும்?
காலையில எந்திரிச்சு தலையோட குளிச்சுப்புட்டு அம்மன் கோயிலுக்கு முன்னாடி அம்மனமா நிக்கணும்.
தலையோட குளிக்கணுமா? எம்மா அது ஆ.
அப்படி இல்ல சாமி, அம்மா தாயேன்னு நிக்கணும்னு சொல்ல வந்துச்சு.
நீ முன்னாடி நிப்பில்ல?
ஆ?
நீ முன்னாடி நிப்பில்ல நாங்கள் நிற்கும் போது?
ஆ சாமி நிக்கிறேன்.
ஆ, நான் மட்டும் வரமாட்டேன்.
சரி சாமி.
நான் மட்டும் வரமாட்டேன்.
ஏன்?
மைசூர்காரையும் சேர்த்து கூட்டி வருவேன்.
எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் நின்னு சாமி. யார் சாமி ஒண்ணு என்ன சாமி சொல்றது?
கோயில் பூசாரியும் கூட்டி வருவோம்.
சரி.
வேப்பந்தலை எடுத்துட்டு வருவார்.
சரி.
உன்னை மந்திரிக்கிறதுக்கு.
என்னை மந்திரிக்கிறதுக்கா? நானும் என் வீட்டுக்காரும் வந்தோம் சாமி. என் குப்பே வருவாரு. அரே குப்பா, குப்பா, தேயமைனா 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 டேயாலோசை.
தேயமயிடா தேயமகிடா தேய.